Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ளும் விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, நீ விரும்பினது உடனே நடக்க போகிறது. ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் விரும்பின காரியம் உடனே நடக்க போகிறது. அந்த விருப்பம் நெடுங்காலமாக நீங்கள் விரும்பி அது கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் சோர்வடைஞ்சு போய் இருக்கலாம். இன்றைய நாளில் ஆண்டவர் சொல்கிற வார்த்தை, நீங்கள் விரும்பினது உடனே கிடைக்க போகிறது. அந்த விருப்பம் தொழில் முன்னேற்றம் அடையாதா, தொழிலில் ஒரு வருமானம் அதிக அளவு வராதா அப்படிங்கிற ஒரு விருப்பமாக இருக்கலாம். இல்லைன்னா கடன் பாரம் மறையாதா, கடன்லேருந்து எனக்கு ஒரு விடுதலை கிடைக்காதா அப்படின்னு சொல்லி ஒரு விருப்பமாக இருக்கலாம். இல்லைன்னா என் வியாதி என்னிலிருந்து விலகி போகாதா, என்னைக்கு எனக்கு வியாதி என் உடம்புலேருந்து விலகி போகும், என்னைக்கு என் உடம்பு குணமாகும் அப்படிங்கிற ஒரு விருப்பமாக இருக்கலாம். இல்லைன்னா எனக்கு படிப்பு வரவே மாட்டேங்குது, எனக்கு படிப்பில் ஒரு முன்னேற்றம் வேணும் அங்கிற ஒரு விருப்பமாக இருக்கலாம். இல்லைன்னா குடும்பத்தில் எனக்கு சமாதானம் வேணும், எனக்கு குடும்ப வாழ்க்கையில் எப்போவுமே நான் கலங்கி போய் தான் இருக்கிறேன், என் குடும்பத்தில் ஒரு சமாதானம் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த விருப்பமாக இருக்கலாம். இல்லைன்னா குடிக்கிற கணவன் மனம் மாறி தனக்கிட்ட பாசமாக இருக்கணும் அப்படின்னு மனைவியானவள் விரும்புகிற காரியமாக இருக்கலாம். இல்லைன்னா என் கணவன் என்கிட்ட சமாதானமாக இருக்கணும், நான் என்னுடைய கணவன் எனக்கு துரோகம் பண்ணாமல் இருக்கணும், மனைவி எனக்கு துரோகம் பண்ணாமல் இருக்கணும், என் குழந்தை என் சொல் வார்த்தை கேட்கணும், எனக்கு ஒரு நல்ல வீடு வேணும் அப்படிங்கிற ஒரு விருப்பமாக இருக்கலாம். ஏதோ ஒரு விருப்பமாக இருந்தாலும் அந்த விருப்பங்கள் இன்று உடனே நடக்க போகிறது. இப்போ நம்ம பைபிளில் நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 24வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, துன்மார்க்கர் பயப்படும் காரியம் அவனுக்கு வந்து நேரிடும், நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். பாருங்க, துன்மார்க்கம் பயப்படுகிற காரியம் அவனுக்கு வந்து நேரிடும், நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். நம்ம காரியம், நம்ம விரும்புகிற காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கணும்னா நீதிமானாக இருக்கணும். இப்படி நம்ம நீதிமானாக இருந்து ஆண்டவர் சமூகத்தில் கேட்கும்போது அந்த காரியங்கள் நமக்கு கொடுக்கப்படும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மனசில் ஒரு விருப்பம் இருக்கும், அது எப்படியாவது நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆசையும் படுவோம். ஆனால் பாருங்க, நம்ம மனசில் இருக்கிற விருப்பங்கள் நடக்க பிந்திடுச்சுன்னா, லேட் ஆயிடுச்சுன்னா உடனே நம்ம என்ன பண்ணுறோம்? ஆண்டவர் சமூகத்தில் எத்தனையோ வருஷம் நான் இதுக்காக ப்ரேயர் பண்ணியிருக்கேன், விருப்பத்தோடு ஜெபிச்சிருக்கேன், இன்றைக்கி ஆண்டவர் எனக்கு விருப்பத்தை நிறைவேற்றுவார், இன்றைக்கி கடனை அடைச்சிடுவார், இன்றைக்கி தொழிலில் ஒரு முன்னேற்றத்தை தந்துடுவார், இன்றைக்கி கற்பத்தின் கனி ஆண்டவர் எனக்கு ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொல்லி நான் நெடுங்காலமாக விசுவாசத்தோடு நான் ப்ரேயர் பண்ணிகிட்ருக்கிறேன். ஆனால் நான் விரும்பின காரியங்கள் என் வாழ்க்கையில் வாய்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி நினைக்கிறது உண்டு. இப்படி நம்ம நினைக்கும்போது ஒரு அவிசுவாசம் வருதில்லை, நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு அவிசுவாசம் வருதில்லை நம்மளை அறியாமையே. இப்படி நம்ம அவிசுவாசம் பண்ணும்போது யாருக்கு இடம் கொடுக்குறோம்? பிசாசுக்கு நம்ம இடம் கொடுக்குறோம். அப்படி இல்லாமல் கண்டிப்பாக ஆண்டவர் என் வாழ்க்கையில் நான் விரும்புகிற காரியங்களை நிறைவேற்றுவேன்னு சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நீங்கள் பாசிட்டிவாக யோசித்து பாருங்கள். உங்கள் மனசில் அந்த சஞ்சலப்பு இருக்காது, தவிப்பு இருக்காது. இப்போ பைபிளில் நம்ம நிறைய ஆதாரங்களை நம்ம இதுக்கு எடுத்துக்காட்டாக பார்க்கலாம். ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸ்தோத்திரம் பண்ணி அந்த வேண்டுதலை சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உங்கள் விருப்பம் என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆண்டவர்கிட்ட தெரியப்படுத்தணும். அது எப்படி தெரியப்படுத்தணும்? ஸ்தோத்திரம் பண்ணி விண்ணப்பம் பண்ணணும். உங்கள் வாழ்க்கையில் ஸ்தோத்திரம் பண்ணி விண்ணப்பம் பண்ணுறீங்களா? ஸ்தோத்திரம் பண்ணுறோம், உடனே சொல்லுவாங்க, நான் ப்ரேயர் பண்ணும்போதெல்லாம் ஜீசஸுக்கு எப்போவுமே நான் ஸ்தோத்திரம் பண்ணுறேனே அப்படின்னு சொல்லி. ஆமாம், நீங்கள் வாயினால் ஸ்தோத்திரம் பண்ணுறீங்க, ஆனால் உங்கள் வாழ்க்கையில் விரும்பின காரியம் நடக்கலைன்னு உடனே எத்தனை வருஷம் நான் ப்ரேயர் பண்ணி என் விரும்பின காரியம் நடக்கலையே அப்படின்னு சொல்லி யோசித்திருக்கீங்களா? யோசித்திருக்கீங்க. அப்போது நம்ம இப்படி யோசிக்காமல் ஆண்டவர் தருவார் அப்படின்னு சொல்லி விசுவாசத்தோடு ஸ்தோத்திரம் பண்ணி கேட்கணும். நம்ம ஸ்தோத்தரிக்கணும், ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும். இப்படி நம்ம மகிமைப்படுத்தும் போது அந்த ஜெபங்கள் ஸ்பெஷலாக கவனிக்கப்படுது. இப்போ யோசிக்கலாம், நான் கஷ்டத்தில் இருக்கிறேன், வேதனையில் இருக்கிறேன், நான் எப்படி ஸ்தோத்திரம் பண்ண முடியும்? ஸ்தோத்திரம் பண்ணுங்க. வேதனை தந்ததுக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இன்றைக்கி வேதனையோடு நீங்கள் இருந்தாலும் ஜீவனோடு இருக்கீங்கல்ல, அதுக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஏசப்பா ஜீவனோடு என்ன வச்சிருக்கீங்களே அதுக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. எத்தனை பேரும் இந்த உலகத்தில் இன்றைக்கி இருக்கோம், இந்த செகண்ட் இருக்கோம், அடுத்த செகண்ட் இருப்போமாங்கிறதே ஒரு நிச்சயம் இல்லாத ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்துகிட்டே இருக்கிறோம். அப்போது அப்படிப்பட்ட உலகத்தில் இன்றைக்கும் ஆண்டவர் இவ்வளோ பிரச்சனையின் மத்தியிலையும் நம்மளை உயிரோடு வச்சிருக்கிறார்ல, ஜீவனோடு வச்சிருக்கிறார்ல, இதுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுங்க.
அழகான கை, கால், கண் எல்லாமே உறுப்புகளையும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் தந்திருக்காருல்ல, அதுக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இன்னைக்கு உடம்புக்கு வியாதியில் நீங்கள் கஷ்டப்பட்டாலும் உங்கள் விண்ணப்பத்தை கேட்க ஆண்டவர் இருக்கிறாருங்கிற ஒரு விசுவாசம் உங்களுக்குள்ள இருக்குல்ல, அதுக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இப்படி நம்ம விரும்புகிற காரியம் நமக்கு கிடைக்கணும்னா நம்ம ஸ்தோத்திரம் பண்ணணும், ஆண்டவரை மகிமைப்படுத்தணும். ஓகேவா? இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது என்ன பண்ணணும்னா விண்ணப்பத்தோடு நம்ம ஸ்தோத்திரம் பண்ணணும். ரெண்டாவது பொருந்தனை பண்ணணும். ஆமீன், ஹல்லேலூயா. ஆண்டவர் என்ன இப்போ எதிர்பார்க்குறாரு? நான் உனக்கு ஒரு காரியத்தை செய்தேன்னா நீ எனக்கு பொருந்தனம் பண்ணி ப்ரேயர் பண்ணுன்னு சொல்கிறாரு. இப்போ எல்லாரும் யோசிக்கலாம், நான் பொருந்தனை பண்ணுறேன், நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்கள் வாழ்க்கையில் விரும்பின காரியங்கள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆசைப்படுறீங்க, பொருந்தனை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கிறீங்க. ஓகே, ஆண்டவர் சமூகத்தில் பொருந்தனை பண்ணி நம்ம ப்ரேயர் பண்ணும்போது, உபவாசம் பண்ணி பொருந்தனை பண்ணி நம்ம ப்ரேயர் பண்ணும்போது நம்மளுக்கு தடைப்பட்ட காரியங்கள் சரியாகும், விரும்பின காரியங்களும் நம்ம வாழ்க்கையில் நடக்கும்னு வைங்களேன். நிறைய பேர் என்னென்னா ஒரு ப்ரேயர் பண்ணதுக்கு முன்னாடி என்ன பண்ணிடுவாங்கன்னா, எனக்கு இந்த காரியங்கள் நடந்தால் நான் இதை பண்ணுவேன்னு சொல்லி பொருந்தனை பண்ணிடுறாங்க. நான் எல்லாத்தையும் சொல்ல மாட்டேன், குறிப்பிட்ட சில நபர்கள் அந்த காரியங்களையும் ஆண்டவர் நிறைவேற்றுறாரு. சரி, என் மகா விருப்பத்தோடு இதை கேட்குறா, என் மகன் விருப்பத்தோடு இதை கேட்குறான், கண்டிப்பாக அவன் அவனுடைய விருப்பத்தை நான் நிறைவேற்றினேன்னா அவன் பொருந்தனை பண்ணதை செய்வான் அப்படின்னு சொல்லி ஆண்டவரும் என்ன செய்கிறாரு, அந்த காரியங்களை அவங்க வாழ்க்கையில் வாய்க்க பண்ணுறாரு. இப்போ நம்ம எல்லா கடவுளுக்கு காட்டிலும் நம்ம ஆண்டவற்றை காசு பணம் இல்லாத ஒரு பொருந்தனை பண்ணுவோம். என்ன பொருந்தனை? எனக்கு இது சரியானா நான் சாட்சி சொல்லுவேன். யோசித்திருக்கீங்களா? யோசித்திருக்கீங்க தானே? அப்போ நீங்கள் சரி, எனக்கு இந்த வியாதி சரியானா நான் பொருந்தனை பண்ணுறேன்ப்பா, சாட்சி சொல்கிறேன். எனக்கு திருமணம் நடந்தால் நான் சாட்சி சொல்கிறேன். இல்லைன்னா என்னுடைய படிப்பில் ஒரு மேல் படிப்புக்கு இடம் கிடச்சுன்னா நான் சாட்சி சொல்கிறேன். என் தொழிலில் ஒரு ஆசீர்வாதம் வந்துன்னா நான் சாட்சி சொல்கிறேன். இந்த கடன் பாரம் மாறிச்சுன்னா நான் சாட்சி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் பொருந்தனை பண்ணுறதுண்டு. அந்த பொருந்தனையை ஒருவேளை நீங்கள் விரும்பின காரியங்கள் நிறைவேறப்பட்டிருந்துன்னா நீங்கள் அதை நிறைவேற்றிட்டீங்களா? பொருந்தனையை செய்து முடிச்சிட்டிங்களா? ஆண்டவருக்கு பொருந்தனை பண்ணியிருப்பீங்கல்ல, அந்த பொருந்தனையை நிறைவேற்றிட்டீங்களான்னு கேட்டால் நிறைய பேர் என்னென்னா ஆண்டவர் சமூகத்தில் அவர்கிட்ட இருந்து அந்த காரியங்கள், அவங்க விரும்பின காரியங்கள் கிடைக்கணும்னா பொருந்தனை பண்ணி ப்ரேயர் பண்ணுறாங்க. ஆண்டவரும் சில காரியங்களை அவர் சித்தத்தின்படி அவர் மகிமைப்படும்படி அதை அவர் நடத்திடுறாரு அவங்க வாழ்க்கையில். ஆனால் எல்லா விரும்பின காரியங்களையும் ஒன்று ரெண்டு காரியங்களை கிடைச்ச பிறகு அந்த பொருந்தனையை நிறைவேற்றாமல் எத்தனையோ பேர் இருக்காங்க. அது கிடைக்கிறது வரை நான் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன்னு சொல்லி பொருந்தனை பண்ணுவோம். ஆனால் அந்த பொருந்தனையை நிறைவேற்றணும். அப்படி உங்களுக்கு நிறைவேற்ற முடியலைன்னா பொருந்தனையே பண்ணாதீங்கன்னு சொல்கிறேன். பொருந்தனை பண்ணிக்கிட்டு நீங்கள் அதை நிறைவேற்றாமல் இருந்தால் அது பெரும்பாவம். அதுக்கு நீங்கள் பொருந்தனையே பண்ணக்கூடாது.
பண்ணாமல் நீங்கள் ஆண்டவர்கிட்ட ஜெபிங்க. பண்ணிக்கிட்டு அந்த பொருந்தனையை நிறைவேற்றாமல் நீங்கள் ஐயோ ஆண்டவர் எனக்கு இன்னும் ஏதாவது ஒரு காரியத்தில் நீங்கள் பொருந்தனை பண்ணி ப்ரேயர் பண்ணியிருப்பீங்க, விருப்பத்தோடு கேட்டிருப்பீங்க, ஆண்டவர் அதை செய்திருப்பார். நீங்கள் அந்த பொருந்தனையை நிறைவேற்றாமல் அடுத்தாலேயே நீங்கள் பொருந்தனை பண்ணி அதையும் ப்ரேயர் பண்ணி அதையும் நிறைவேற்றாமல் இருந்தால் அது பெரிய பாவம். அப்போது உங்கள் வாழ்க்கையில் பொருந்தனை பண்ணீங்கன்னா அதை செய்திருங்க ஆண்டவருக்கு. அதுக்கு அடுத்தது பைபிளில் பாருங்க, தானியேல் 3 வேளை ஜெபிக்கிற தானியேல் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருந்தான். அவனுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் வந்து சிங்க கபியில் போட்ட தானியேலை விடுதலையாக்கினார்ல. அதே போல் அன்னாளுடைய பொருந்தனை யோசித்து பாருங்க. அன்னாள் வந்து கற்பத்தின் கனி இல்லைங்கிற ஒரே காரணத்துக்காக அவங்க சக்களத்தி மூலம் அன்னாள் வந்து வேதனை அடைகிறாங்க, மனப்பாரம் அடைகிறாங்க. பல இன்னலான பேச்சுக்கள், அவதூறான பேச்சுக்களுக்கெல்லாம் ஆளாகிறாங்க இந்த அன்னாள். ஏளன பேச்சுக்களுக்கு, ஏன் குழந்தை இல்லை அதனால. அப்போ அன்னாள் மனசு நொந்து ஆண்டவர் சமூகத்தில் வந்து ப்ரேயர் பண்ணுறாங்க. எப்படி ப்ரேயர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அவளுடைய மனசை ஆண்டவர் சமூகத்தில் அப்படியே ஊத்துறாங்க. மனக்கவலையை மனுஷன்ட்ட போய் சொல்லலை, ஆண்டவருடைய சன்னதிக்கு வராங்க, ஆண்டவருடைய அதாவது அந்த சர்ச்சுக்குள்ளே வராங்க, ஜீசஸ்கிட்ட போய் நிற்கிறாங்க, அவங்க மனம் கசந்து அழுறாங்க. அப்போது அன்னாள் வந்து நொறுக்கப்பட்டு வேதனையோடு தான் இருந்தா, அந்த மனசு நொறுங்கி போயிருந்து. அப்போ ஒரு பொருந்தனை ஆண்டவர்கிட்ட அன்னாள் பண்ணுறா. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எனக்கு ஒரு ஆண் மகனை தந்தால், கற்பத்தின் கனியில் எனக்கு ஒரு ஆண் மகனை தந்தால் நான் வந்து என்னது இந்த இடத்திலே கொண்டு உங்களுக்காக பணிவிட செய்ய விட்றேன் அப்படின்னு சொல்லி பாருங்க. அன்னாள் வந்து என்ன செய்யலை, எனக்கு 2 குழந்தைய தாங்க, ஒன்று நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன், ஒன்று உங்களுக்கு நான் ஒன்றை வந்து வளர்க்குறேன், ஒன்று உங்களுக்கு தாரேன் அப்படின்னு சொல்லலை. எனக்கு ஒரு ஆண் குழந்தையை தந்த, ஆண் குழந்தைன்னு கேட்டாங்க. ஏன்னா ஆண் குழந்தை தான் ஊழியம் பண்ண முடியும், ஆண்டவர் சமூகத்தில் ஆண்டவருக்குன்னு வளர்க்க முடியும். பெண் குழந்தைய வந்து அந்த காலகட்டத்தில் கொண்டு வளர்க்க முடியாது, ஏன்னா கேரண்டி கிடையாது, பாதுகாப்பு கிடையாது. அதனால தான் அன்னாள் என்ன பண்ணாங்கன்னா, எனக்கு ஒரு ஆண் குழந்தைய கொடுத்தீங்கன்னா அவங்கள வந்து நான் வந்து உங்களுக்காகவே வளர்க்குறேன்னு சொல்லி. அது போலவே அன்னாள் வந்து கொஞ்சம் பையன் வந்து பிறந்து கொஞ்சம் வளர்ந்த உடனே அவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா, அந்த சர்ச்சில் அதாவது ஆண்டவருக்காகவே கொண்டு கொடுக்குறாங்க. அப்போது அவங்க பொருந்தனையே அன்னாள் வந்து மனசார நிறைவேற்றினாங்க. நிறைய வருஷம் குழந்தை இல்லாமல் எத்தனையோ வற்ற ஒரு மாதிரிப்பட்ட கேள்வியெல்லாம் கேட்ட பிறகு வர, வார்த்தைகளால் கஷ்டப்பட்ட பிறகு வர, அன்னாள் அந்த பொருந்தனையை ஆண்டவருக்கு செய்த பொருந்தனை மனசார என்ன செய்தாங்க, நிறைவேற்றினாங்க.
ஆண்டவர் அதை பார்த்தாரு. சரியா, மகா வந்து என்னது மனசார எனக்கு பொருந்தனையை நிறைவேற்றா அப்படின்னதுனால ஆண்டவர் வந்து கற்பத்தின் கனியை ஆண்டவர் வந்து அன்னாளுக்கு அதுக்கு பிறகு நிறைய ஆசீர்வாதங்களை கொடுத்தார், கற்பத்தின் கனி. அப்போ ஒரு விருப்பத்தை ஆண்டவர் நிறைவேற்றுறாரு. நீங்கள் பொருந்தனை பண்ணியிருக்கீங்கன்னா அந்த பொருந்தனையை நீங்கள் நிறைவேற்றணும். நிறைவேற்றினா தான் அதுவும் மனசார நிறைவேற்றணும். ஏதோ நம்ம பொருந்தனை பண்ணிட்டோமே நிறைவேற்றணுமே அப்படின்னு இல்லைங்க. அதை மனசார நம்ம வந்து ஆண்டவருக்கு நிறைவேற்றும் போது அங்கே ஆண்டவர் பழையபடியும் உங்களுக்கு விரும்பின காரியங்களை நீங்கள் கேட்காமே செய்ய வல்லவராக இருக்கிறாரு. உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு காரியம் நிறைவேறணும்னா டக் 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 டக்னு நம்ம என்ன பண்ணிடுவோம், யோசிக்காமல் பொருந்தனை பண்ணிடுவோம். அந்த விரும்பின காரியங்கள் நிறைவேறின பிறகு அந்த பொருந்தனையை என்ன செய்வோம், பிந்தி பண்ணுவோம். அப்படி இல்லைங்க, பொருந்தனையை உடனே நிறைவேற்றணும்னு ஆண்டவர் விரும்புவார். அதனால இப்போ அதாவது இந்த வீடியோ பார்க்குறவங்க ஏதாவது ஆண்டவர் சமூகத்தில் நீங்கள் பொருந்தனை பண்ணியிருந்தீங்கன்னா, ஏதாவது சாட்சி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவருக்கு நீங்கள் பிரியப்பட்டிருந்தீங்கன்னா, உங்கள் விருப்பங்கள் நிறைவேறியிருந்தால், நீங்கள் மறந்து போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக என்ன செய்யணும், அந்த சாட்சியாக ஆண்டவர் சமூகத்தில் பகிர்ந்துக்குங்க. ஏன்னா அவர் வந்து பொண்ணோ பொருளோ எதுவுமே கேட்கலங்க. நம்மளாம் அதான் சொல்கிறோம், என்னென்னா எனக்கு இது வந்துன்னா நான் இப்படி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு பொருந்தனை அதை பண்ணி முடிச்சிருங்க. இல்லைன்னா பண்ணவே செய்யாதுங்க பொருந்தனையை. பொருந்தனை பண்ணிக்கிட்டு அதை பண்ணாமல் இருக்கும்போது அது பெரிய பாவத்துக்கு உள்ளாகும். அதனால் கூடுமளவும் நீங்கள் பொருந்தனை பண்ணியிருந்தீங்கன்னா அதை நிறைவேற்றிருங்க. நீங்கள் விரும்புகிற காரியம் கிடைக்கணும்னா முதல்ல என்ன பண்ண சொல்லியிருந்தேன், ஸ்தோத்திரம் பண்ணணும். ரெண்டாவது என்ன பண்ணணும், பொருந்தனை பண்ணி அதை வந்து நிறைவேற்றணும். இப்படி நம்ம விரும்பின காரியங்கள் நடக்கணும்னா நம்ம வாழ்க்கையில் நம்ம ஆண்டவருக்கு முதலிடம் கொடுத்து நம்ம ஒரு கஷ்டம் வந்தாலும் அதுக்கு ஸ்தோத்திரம் பண்ணி பழகுங்க. அந்த கஷ்டம் கஷ்டம் மாதிரியே தெரியாது, உங்களை விட்டு கடந்து போயிடும். ஏன்னா ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணும்போது ஆண்டவர் அங்கே மகிமைப்படுவார். இந்த இன்னைக்கு உயிரோடி வச்சுருக்கீங்கல்ல அதுக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் ஸ்தோத்திரம் பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற துன்பங்கள் துயரங்கள் இருந்தாலும் அதுக்கும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. வெளி இடத்துக்கு போகும்போது பஸ்ஸில் போகிறீங்கன்னா இந்த பஸ்ஸில் போகிறதுக்கு நீங்கள் கிருபை பாராட்டினீங்கல்லப்பா, அதுக்காக ஸ்தோத்திரம்னு சொல்லி பாருங்க. காலையில் நம்ம இந்த நாளை நீங்கள் எனக்கு காண செய்தீங்களே அதுக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. ஒரு வேலையை தந்திருக்காருன்னா அந்த வேலைக்காக ஸ்தோத்திரம்னு சொல்லி பாருங்க. குழந்தைங்களை தந்திருக்காங்க, அந்த குழந்தைகளுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுங்க. சொல் பேச்சு கேட்க மாட்டாங்கிறானே, சொல் பேச்சு கேட்க மாட்டாங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நீங்கள் கவலைப்படுறீங்க. அப்போ அந்த பிள்ளைங்களை ஆண்டவர் கரத்தில் ஒப்பு கொடுங்க, அதுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இப்படி ஒரு குழந்தைய தந்தீங்களே ஸ்தோத்திரம் ஆண்டவரேன்னு சொல்லி பாருங்க. முதல்ல உடனே நடக்காது. நீங்கள் ஸ்தோத்திரம் பண்ண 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 ஆண்டவர் அந்த பிள்ளைங்களையே மாற்றிடுவார். அவங்க குணநலங்கள், கேரக்டர் எல்லாமே ஆண்டவர் வந்து மாற்ற அவரால் முடியும்.
ஏன்னா இந்த குழந்தைய நீங்கள் நல்லா வளர்ப்பீங்கன்னு சொல்லி ஒரு பொறுப்பாக ஆண்டவர் உங்களுக்கு தந்திருக்காரு. அப்போது நம்மளை நம்பி இந்த உலகத்தில் ஒரு ஜீவனை தந்தார்னா அப்போ ஆண்டவருக்கு நம்ம மேலே எவ்வளோ நம்பிக்கை இருக்கணும்? அந்த நம்பிக்கை நம்ம வந்து என்ன செய்யணும்? பாதுகாக்கணும். அப்போ இப்படி ஒரு குழந்தை தந்தது வந்து ஆண்டவர், அதுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுங்க. உடனே நீங்கள் யோசிக்கலாம், நீங்கள் இப்படிலாம் சொல்கிறீங்களே, என் பிள்ளை ஒரு வார்த்தை கேட்க மாட்டேங்கிறானே, ஒரு வார்த்தை கேட்க மாட்டேங்கிறாளே. ஏசப்பா நீங்கள் தந்த குழந்தை, நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்க, நீங்கள் அவங்களுக்கு அறிவை புகட்டுங்க, நீங்கள் நல்லதை சொல்லிக் கொடுங்க. நான் சொல்லிக் கொடுக்குறது என் கடமை, நான் சொல்லிக் கொடுக்குறேன். ஆனால் நீங்கள் செயல்படுங்கன்னு சொல்லி பிள்ளைங்களை ஆண்டவர் கரத்தில் ஒப்பு கொடுங்க, ஆண்டவர் பார்த்துக்குவார். அதனால் பிள்ளை ஒழுங்காக வளரலை அப்படின்னு சொல்லி கவலைப்படாதீங்க, சரியா? உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் விரும்பின காரியம் நடக்கிறதுக்கு இந்த ட்ரை பண்ணி பாருங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. எதை குறிச்சும் கலங்காதீருங்க. உங்கள் விண்ணப்பத்தை ஸ்தோத்திரத்தோடு ஆண்டவர்கிட்ட சொல்லும்போது ஆண்டவர் வந்து அந்த தடைப்பட்ட காரியங்களை தடைகளை நீக்கி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் விரும்பின காரியங்கள் நிறைவேற்ற கண்டிப்பாக ஆண்டவர் வந்து உதவி பண்ணுவார். இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, இப்பொழுதும் ஆண்டவரே என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு மக்களையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அவங்க வாழ்க்கையில் இருக்கிற போராட்டங்கள், கண்ணீர், வேதனைகள், அவமானங்கள், நிந்தனைகள், விருப்பங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும் ஆண்டவரே. அப்பா, அவங்க விரும்புகிற காரியத்தை நான் வாய்க்க பண்ணுவேன்னு சொல்லியிருக்கீங்கப்பா, அதை நாங்கள் விசுவாசிக்கிறோம்ப்பா. விசுவாசத்தோடு எதை கேட்டாலும் நான் தருவேன்னு சொன்னவரே அப்பா, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிச்சு விசுவாசத்தோடு கேட்குற ஒவ்வொரு மக்களையும் அப்பா நீங்கள் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. வாழ்க்கையில் தடைகளினால் கஷ்டப்பட்டு கண்ணீரோட வேதனையோட விரும்பின காரியங்கள் நடக்காத பட்சத்தில் சோர்வோடு இருந்து என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற மக்கள் உண்டு ஆண்டவரே. அவங்க சோர்வை நீக்கி போட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எத்தனையோ வருடங்கள் அப்பா கண்ணீர் விட்டு ஜெபித்தோம், எந்த ஒரு நல்ல காரியமும் வாழ்க்கையில் நடக்கலையே அப்படின்னு சொல்லி கவலையோடு அப்பா கண்ணீரோடு ஜெபிக்கிற மக்களுக்கு அவங்க எந்த காரியத்தில் விருப்பத்தோடு உங்கள்கிட்ட கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி அப்பா உங்களுக்கு தெரியும் ஆண்டவரே. அவங்க விருப்பங்களை நீங்கள் அறிகிற தேவனாக இருக்கீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. அவங்க விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்றுவேன்னு சொன்னவரே அப்பா, அவங்க விரும்புகிற காரியத்தை நீங்கள் வாய்க்க பண்ண வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. அது தொழிலில் ஒரு முன்னேற்றம் வேணும்னு சொல்லி ஒரு விருப்பமாக இருக்கலாம், கற்பத்தின் கனிக்கான ஒரு விருப்பமாக இருக்கலாம், படிப்பு சம்மந்தப்பட்ட விருப்பமாக இருக்கலாம், வேலையில் ஒரு உயர்வை தரணும்னு சொல்லி ஒரு விருப்பமாக இருக்கலாம். அப்பா கணவன் மதுலேருந்து மாற வேண்டும், மதுபான பிரியத்திலிருந்து மாற வேண்டும்னு ஜெபிக்கிற ஜெபங்களாக இருக்கலாம். கடன் சுமை மாற வேண்டும்னு ஜெபிக்கிற ஜெபங்களாக இருக்கலாம். பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்த ஜெபமாக இருக்கலாம். வீடு, ஒரு நல்ல வீடு வேணுங்கிற ஒரு ஜெபமாக இருக்கலாம். அப்பா எந்த ஒரு விருப்பமாக இருந்தாலும் ஆண்டவரே அந்த விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. திருமண தடைகளை மாற்றி போட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா எந்த விருப்பத்தோடு அப்பா மக்கள் ஒவ்வொருவரும் கண்ணீரோடு ஜெபிக்கிறாங்களோ அந்த விருப்பத்தில் நீங்கள் ஒரு அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அதிசயத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். நீர் ஒரு அற்புதத்தின் தேவன் ஆண்டவரே, நீர் ஒரு அதிசயத்தின் தேவன் ஆண்டவரே. அந்த அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்ய போவதற்காக நன்றி ஆண்டவரே. அற்புத வாசலை திறக்க போவதற்காக நன்றி ஆண்டவரே. தடை கற்கள் இன்றைய நாளில் மாறப்போவதற்காக நன்றி ஆண்டவரே. கண்ணீரை துடைப்பதற்காக நன்றி ஆண்டவரே. துதிக்கு பாத்திரரே அப்பா, உங்களை துதிக்க துதிக்க உங்கள் வல்லமையின் கரம் இறங்கும் என்று சொன்னீர் ஆண்டவரே. உங்கள் வல்லமையின் கரம் இறங்கி அவங்க தடை கற்களை மாற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். தொழிலில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. வாழ்க்கையில் இருக்கிற தடைகள் முற்றிலுமாக இன்றைய நாளில் மாறப்போவதற்காக நன்றி அப்பா, நன்றி அப்பா. நீ அற்புதத்தின் தேவன், அற்புதத்தை செய்வதற்காக நன்றி, அதிசயத்தை செய்வதற்காக நன்றி. அவங்க வாழ்க்கை அப்பா உங்களுடைய கரத்தில் ஒப்படைக்கிறேன்ப்பா. விரும்பின காரியங்களை வாய்க்க செய்ய போவதற்காக நன்றி. முற்றிலுமாக ஒவ்வொருவரையும் தாழ்த்துகிறேன், உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கண்ணீர் கவலைகள் எல்லாம் இன்னைய நாளில் மாறும். உங்கள் விருப்பத்தை ஆண்டவர் நிறைவேற்றுவார். கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் உங்கள் விருப்பம் நிறைவேறும். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.